உங்கள் அபிப்ராயங்கள் ஒரு தடுப்புச்சுவர் ஆகும், மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும்தான். மூடப்பட்ட மனம் என்றால் மூடப்பட்ட வாய்ப்புகள்.
மைண்டுன்றது எப்பவுமே ஓப்பனாக இல்லை, அது எப்பவுமே க்ளோஸ் தான். நாம் அவர் பார்த்து அவர் க்ளோஸ்டு நாம் ஓப்பன்னு நினச்சிக்கிறோம், அவர் நம்ம பார்த்து நாம் ஓப்பன் அவர் க்ளோஸ்டுன்னு நினச்சிக்கிறாங்க. ஓப்பன் மைண்டுன்றது ஒன்றும் இல்லை. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எதுக்கு நான் மனம்னு சொல்கிறோம், இது நம்ம அடையாள பொறுத்து தான் செயல்படுது. நமக்கு எது கூட அடையாளம் இருக்குதோ அது சுற்றி தான் நடக்குது. அது இப்போ நாம் நம்ம தேசத்து கூட நமக்கு அடையாளம்னு வச்சுக்கோங்க, அது சுற்றி தான் நடக்குது. இல்லை நம்ம மதத்து கூட அடையாளம்னு வச்சுக்கோங்க, அது சுற்றி நடக்குது. இல்லை நம்ம ஜாதி கூட அடையாளம்னா அது கூட நடக்குது. இல்லை நம்ம உடல் கூட அடையாளம்னா அது சுற்றி நடக்குது. நமக்கு எது கூட அடையாளம் இருக்குதோ அது சுற்றி தான் மனம் நடக்க முடியும், வேறு எப்படியும் நடக்காது. என்னத்துக்குன்னா இந்த மனம்ன்றது இருக்குது நமக்கு என்னத்துக்குன்னா நம்ம பிழைப்புக்காக. மனம்ன்றது நாம் பலவிதமாக அடுக்காக வச்சுருக்கோம். பட் நார்மலாக இங்கிலீஷில் மைண்டுன்னு சொன்னால் எல்லாமே சேர்ந்து மைண்ட் ஆகிடுச்சு. இதுக்கு நாம் புத்தி, அகங்காரம், இது அதுன்னு பலவிதமாக பிரித்து வச்சுருக்கோம். அதை நாம் இப்போ அதில் போக வேண்டாம். முக்கியமாக மனத்து செயல் எல்லாமே நம்ம அடையாளம் சுற்றி தான் நடக்குது. மனம்ன்றது நமக்கு மட்டும் இருக்கிற விஷயம் இல்லை. இப்போது மண்ணை எடுத்து தான் இந்த உடல் பண்ணிட்டோம். இந்த உடலில் இவ்வளோ புத்தி, இந்த மூளை கூட மண்ணு தானே. ஸ்கூலில் எல்லாம் சொல்கிறாங்களா?
களிமண்னு சொல்லுவாங்க.
இல்லை, அவருக்கு டீச்சருக்கு இந்த மண் எவ்வளோ மதிப்பானதுன்னு தெரியல. மண்ணை எடுத்து தான் உடல் பண்ணோம், மண்ணை எடுத்து தான் மூளையை பண்ணோம். அப்படின்னா மண்ணிலேயே அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்குதா இல்லையா? எப்போனாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சியா? எங்கேனாலும் மண்ணில் போய் வேப்ப விதை வச்சுங்க, மறந்து போய் மண் மாம்பழம் வந்துடுச்சு, இப்படி எதனாலும் ஆயிடுச்சியா? எப்போவுமே அப்படி நடக்கலையே. புத்திசாலியாக தானே இருக்குது மண், காற்று புத்திசாலியாக தானே இருக்குன்னு உள்ளே போய் என்ன பண்ணணுமோ பண்ணி தானே வந்திருக்குது. இது இப்போது நவீன விஞ்ஞானத்தில் ரொம்ப சோதனை நடந்திருக்குது. இதை பற்றி எப்படி ஒரு தண்ணின்றதுக்கு மண்ணுன்றதுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி இருக்குதுன்னு இப்போது பெரிய ரிசர்ச் நடக்குது. இது முதல்ல இருந்து தெரிஞ்ச விஷயம் நமக்கு நம்ம நாட்டில்.